ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஒரு டேஸ்டியான சிக்கன் பிரியாணி குக்கரில் செய்யாமல் பாத்திரத்தில் எப்படி செய்யறதுன்னு இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். அதுக்கு வந்து நான் வந்து சிக்கன் நல்லா வாஷ் பண்ணி வச்சுட்டு அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே எடுத்து வச்சுட்டு பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு பாத்திரத்தில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெயும் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் நெய்யும் ஆட் பண்ணி அது நல்லா ஹீட்டானதுக்கப்புறமா பிரியாணி ஸ்பைசஸ்லாம் ஆட் பண்ணிக்கலாம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சோம்பு, பச்சை மிளகாய் இதெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருக்க ஒரு 4 பெரிய வெங்காயத்தை நான் ஆட் பண்ணிக்கிறேன். அதையும் ஆட் பண்ணி அது கூட உப்பு போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். வெங்காயம் எந்தளவு வேகுதோ அந்தளவுக்கு தான் நமக்கு டேஸ்ட் அதிகமாக இருக்கும். ஸோ வெங்காயத்தை வந்து நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாதி நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறமா நான் வந்து 2 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கிறேன். அதையும் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா கிண்டி விட்டுட்டே இருக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிட்டுனாவே அடி பிடிக்கும். ஸோ நல்லா கிண்டி விட்டுட்டு இப்போ மசாலா ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து 2 டேபிள் ஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுட்ரு, 1 table spoon மல்லித்தூள், அதுக்கப்புறமா 1 டேபிள் ஸ்பூன் பிரியாணி மசாலா ஆட் பண்ணியிருக்கேன். இதையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் ஆகணும். அதுக்கப்புறமா நான் வந்து 2 மீடியம் சைஸ் தக்காளியை வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். நான் வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணல, ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணியிருக்கேன். அதையும் ஆட் பண்ணி அந்த மசாலா கூடயே தக்காளியை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு, தக்காளி வந்து மூடி போட்டாலே கொஞ்சம் சீக்கிரமாக வெந்துடும். அதனால் நான் வந்து மூடி போட்டு தான் வேக வைப்பேன். 2 மினிட்ஸ் மூடி போட்டோன்னா நல்லா மசிஞ்சு வந்துருச்சு. தக்காளி நல்லா வெந்ததுக்கப்புறமா நம்ம வந்து ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி, ஒரு கைப்பிடி அளவு புதினா, அரை கப் தயிர் ஆட் பண்ணிக்கலாம். அதையும் ஆட் பண்ணிவிட்டு நான் வந்து ஒரு லெமன் ஜூஸையும் நல்லா புழிஞ்சு விட்டுட்டேன். இது எல்லாத்தையுமே மறுபடியும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா மிக்ஸ் ஆகணும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம ஆல்ரெடி வாஷ் பண்ணி வச்சுருக்க சிக்கனையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். சிக்கன் வந்து நான் உப்பு மஞ்சத்தூள் போட்டு ஃபஸ்ட்டே நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். இப்போ இதை சிக்கன் கூட மசாலா கூட இந்த சிக்கனையும் ஆட் பண்ணி அதையும் நல்லா மசாலா கூட மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் மறுபடியும் மூடி போட்டு நல்லா வேக விட்டுடலாம். ஒரு 2 மினிட்ஸ் குக் ஆனால் போதும். ஏன்னா நம்ம ரைஸும் போட்டுட்டு அப்படியே தான் தம் வைக்க போகிறோம். ஸோ சிக்கன் நல்லா அதிலேயே வெந்துக்கும். பாருங்கள், இப்போ நான் வந்து மூடி போட்டு வேக வச்சிட்டேன். ஒரு 2 மினிட்ஸ் நல்லா வெந்துட்டோம். பாருங்கள், 2 மினிட்ஸ்க்கு அப்புறமா நான் வந்து ஒரு கப்பு அரிசி எடுத்திருந்தேன். ஸோ அதுக்கு வந்து 2.5 கப் தண்ணி ஊற்றினேன். நான் வந்து நார்மல் வீட்டு அரிசி தான் எடுத்திருந்தேன். வீட்டில் சாப்பாடு செய்வோம் இல்லைங்களா, அந்த அரிசி தான் எடுத்திருந்தேன். ஸோ அதுக்கு வந்து நான் ஒரு கப்புக்கு 2.5 கப்பு தண்ணி ஊற்றிட்டு தண்ணி நல்லா கொதிக்க விட்டுட்டு, நல்லா கொதிச்சதுக்கப்புறமா நான் அரிசி ஊற வச்சுருந்தேன். ஒரு 1/2 அன் ஹவர் ஊற வச்சுருந்தேன். அந்த அரிசியை எடுத்து போட்டுட்டு மூடி போட்டு மறுபடியும் வேக விட்டுட்டேன். நமக்கு ஒரு 15 to 20 மினிட்ஸ்லேயே நல்லா ரைஸ் வந்து வெந்து வந்துடும். இது வந்து சாப்பாட்டு அரிசி அப்படிங்கிறதுனால நமக்கு கொஞ்சம் பெருசாக தெரியுது. இதுவே பாஸ்மதி ரைஸில் செஞ்சுருந்தோம் அப்படின்னா நார்மலாக இருந்திருக்கும். அதனால் வெந்ததுக்கப்புறமா தம்மு போட்டு இறக்கியாச்சு. பிரியாணி ஃபைனலாக இப்படி தான் இருந்துச்சு. தம் போட்டு முடிச்சதுமே எடுத்த வீடியோ வந்து மிஸ் ஆயிருச்சு எடிட்டிங்கில். சாரி காய்ஸ். இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் சொல்லுங்கள். நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க காய்ஸ். பாய்.